உடுமலை அருகே முகாமிட்டுள்ள காட்டு யானை சின்னத்தம்பியை கும்கியாக மாற்றும் முடிவை பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு கைவிட்டுள்ளது. இந்நிலையில் யானையின் நடமாட்டத்தை வனத்துறையினர் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதுகுறித்த செய்தி தொகுப்போடு வைகரை செய்திகளின் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள் News 7 தமிழுடன்.
கோவை, திருப்பூர் பகுதிகளில் விளைநிலங்களை சேதப்படுத்துவதாக எழுந்த புகாரை அடுத்து சின்னத்தம்பி என்ற காட்டு யானை கடந்த சில நாட்களுக்கு முன்பு டாப்ஸ்லிப் அருகே வரகளியாறு வனப்பகுதியில் கும்கி யானைகள் உதவியுடன் விரட்டப்பட்டது. ஆனால் காட்டுக்குள் இருந்து மீண்டும் வெளியே வந்த சின்னத்தம்பி யானை உணவு தண்ணீர் தேடி அங்கலக்குறிச்சி, ஜே நகர், பொங்காலியூர் கிராமங்களில் சுற்றித் திரிந்தது. தொடர்ந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்ற நிலையில் திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே சுற்றுவட்டார பகுதிகளில் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்கள் பீதியடைந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று வனத்துறையினர் சின்னத்தம்பி யானையை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்ட களமிறங்கினர். இதையடுத்து பட்டாசு வெடித்தும் நெருப்பு மூட்டியும் காட்டு யானையை விரட்ட முயற்சித்த வனத்துறையினரின் திட்டங்கள் யாவும் தோல்வியை தழுவின. சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் சுற்றித் திரிந்த நிலையில் உடுமலை அருகே உள்ள ஆர் கிருஷ்ணாபுரம் பகுதியில் கடந்த 2 நாட்களாக அந்த யானை முகாமிட்டுள்ளது. காட்டு யானை சின்னத்தம்பியை மீண்டும் வனப்பகுதிக்குள் விரட்டும் நோக்கில் டாப்ஸ்லிப் வனப்பகுதியில் இருந்து கலீம், மாரியப்பன் ஆகிய 2 கும்கி யானைகளும் வரவழைக்கப்பட்டன. இதற்கிடையே சின்னத்தம்பி யானையை கும்கியாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் தெரிவித்திருந்தார். எனினும் தமிழக அரசின் நடவடிக்கைக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
சின்னத்தம்பி யானை 3-4 நாளாக இங்கே கிருஷ்ணாபுரத்தில் தான் இருக்குது. யாருக்கும் எந்த சேதத்தும் படுத்தலை. அதனால் நீங்கள் இருக்கிற இருப்பிடத்திலே கொண்டு போய் விட்டீங்கனாலும் அதுக்கு சேஃப் தான். கும்கியாக மாற்றினீங்கன்னா அங்கே அவங்கள சித்திரவதை தான் பண்ணுவாங்க.
3 நாளாக வந்து இந்த யானைங்க வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணலைங்க. அது பாட்டில் தண்ணியை குடிச்சிட்டு போய் கரும்பு எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு திரும்ப வந்து படுத்துக்குதுங்க. அதனால் இது ஏற்கனவே இருந்த அந்த தடாகம் பகுதியில் கொண்டு போய் விட்டால் மக்களோட மக்களாக வந்து அன்பாக இருக்கும்.
இனி அது கீழ்காட்டில் மேய்ஞ்சி பழகுன ஆனை நிற்காதுங்க. மறுக்க கொண்டு விட்டால் அதுக்கு தடம் தெரியாதே இருக்குதா? நம்மளை விட ஆனைக்கு அறிவு சாஸ்தி தானே. அது மறுக்க அந்த தடத்துலேயே வந்து மறுக்க கீழ்காட்டுகளில் தான் வரும். கரும்பு நல்ல நொப்பமான சாப்பாடு சாப்பிட்டு பழகிச்சு.
அரசின் நடவடிக்கைக்கு எதிராக விலங்குகள் நல ஆர்வலர் அருண் பிரசன்னா என்பவர் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது காட்டு யானை சின்னத்தம்பியை கும்கியாக மாற்றும் திட்டம் இல்லை என தமிழக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதனிடையே கிருஷ்ணாபுரத்தில் முகாமிட்டுள்ள சின்னத்தம்பி யானைக்காக தண்ணீர் நிரப்பப்பட்ட 5 அடி ஆழமுள்ள குட்டையை வனத்துறையினர் அமைத்துள்ளனர். இதில் தங்கி சின்னத்தம்பி யானை ஓய்வெடுத்தது. பின்னர் அருகே உள்ள கரும்பு தோட்டத்துக்குள் சென்ற யானை தனக்கான உணவை உட்கொண்டு உற்சாகமாக இருந்து வருகிறது.
சின்னத்தம்பி யானையின் நடவடிக்கையை வனத்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். கும்கி யானையாக மாற்றும் முடிவு கைவிடப்பட்டுள்ள நிலையில் திருமூர்த்தி, பழனி வனப்பகுதிகளுக்கு கும்கி யானைகள் உதவியுடன் சின்னத்தம்பியை விரட்டவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இது தொடர்பாக இறுதி முடிவு எதையும் வனத்துறையினர் எடுக்கவில்லை என தகவல்கள் கூறுகின்றன. செய்திப்பிரிவு, News 7 Tamil.